ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் தொகுப்பை தீர்க்கவும். எக்ஸ் கூட்டல் ஒய் கழித்தல் ரெண்டு z is equal to பூஜ்ஜியம், ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் கூட்டல் z is equal to பூஜ்ஜியம், மூணு எக்ஸ் கழித்தல் ஏழு ஒய் கூட்டல் பத்து z is equal to பூஜ்ஜியம், ஆறு எக்ஸ் கழித்தல் ஒன்பது ஒய் கூட்டல் பத்து z is equal to பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதில் எவ்வளோ சமன்பாடு? ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. ஆனால் மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. அப்போது அந்த பாயிண்ட் எடுத்து எழுதுங்க. இங்கு இங்கு சமன்பாடுகளின் எண்ணிக்கை சமன்பாடுகளின் எண்ணிக்கை எண்ணிக்கை நாலு மற்றும் மதிப்பிட வேண்டிய மதிப்பிட வேண்டிய மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கை மூணு. விரிவு படுத்தப்பட்ட அணி பார்த்திங்கன்னா ஏ பார் பி. அப்போது ஏ என்ன இருக்குது? ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு. அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு. இது ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று. அப்போது ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று, மூணு கழித்தல் ஏழு பத்து. அடுத்தது ஆறு கழித்தல் ஒம்பது, ஆறு கழித்தல் ஒம்பது பத்து. பி எல்லாமே என்ன இருக்குது? பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். அப்போ இந்த இடத்துல பூஜ்ஜியம் ஆக்கணும். இந்த இடத்துல பூஜ்ஜியம் ஆக்கணும்னா ஆர் டூலேருந்து இது ரெண்டால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். ஆர் ஒன் ரெண்டால் பெருக்கி நம்ம இதால் கழிச்சிடணும். பாருங்கள், ஆர் டூவில் ஆர் டூ கழித்தல் ரெண்டு ஆர் ஒன்னால் நம்ம கழிக்கணும். ஃபஸ்ட்டு நம்பர் இருக்கிறது அது அப்படியே தான் வரும். ஆர் ஒன் அப்படியே தான் வரும். இதில் தான் நம்ம மாற்றணும். அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு அப்படியே தான் வரும். அப்போது ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம். அடுத்தது ஆர் டூ என்ன கொடுத்துக்கிறாங்க பாருங்கள், ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று. அப்போ இங்கே எத்து எழுதுங்க, ரெண்டு கழித்தல் மூணு ஒன்று பூஜ்ஜியம். இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ஓர் ரெண்டு ரெண்டு, அப்போ கழித்தல் ரெண்டு, ஓர் ரெண்டு ரெண்டு கழித்தல் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு கழித்து கழி கூட்டல் ஆகிடும். அப்போ நாலு, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம். இப்போது பூஜ்ஜியம் நாலு ஒன்று கொண்டுங்கன்னா அஞ்சு, ரெண்டோ மூணு கொண்டுங்கன்னா அஞ்சு. அப்போ கழித்தல் அஞ்சு, பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம், ரெண்டில் ரெண்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம்.
அடுத்தது பாருங்கள், இங்கே மூணு இருக்குதுங்களா? இந்த இடத்துல பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இது மூணால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் த்ரீல ஆர் த்ரீ கழித்தல் த்ரீ ஆர் ஒன். அப்போது ஆர் த்ரீ என்ன கொடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். மூணு கழித்தல் ஏழு பத்து. அப்போது மூணு கழித்தல் ஏழு பத்து பூஜ்ஜியம். இது வந்து மூணால் பெருக்கி கழிக்கணும். அப்போ ஓர் மூணு மூணு, அப்போ கழித்தல் மூணு, ஒரு மூணு மூணு கழித்தல் மூணு, ரெண்டு மூணு ஆறு கழித்தல் கூட்டல் இடம், அப்போ கூட்டல் ஆறு, பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம், அப்போ பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் பத்து ஆறு கொண்டிங்கன்னா பதினாறு, ஏழு மூணு கொண்டிங்கன்னா பத்து, அப்போ கழித்தல் பத்து, மூணில் மூணு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் கழித்தல் பத்து பதினாறு பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு ஆர் ஃபோரு. அதே மாதிரி ஆர் ஃபோரில் பாருங்கள், இங்கே ஆறு இருக்குது. அப்போது இது ஆறால் பெருக்கி நம்ம கழிச்சிடணும். அப்போது ஆர் ஃபோரில் ஆர் ஃபோர் கழித்தல் ஆறு ஆர் ஒன். அப்போது ஆர் ஃபோர் என்ன கொடுத்துக்கிறாங்க? ஆறு கழித்தல் ஒம்பது பத்து பூஜ்ஜியம். அடுத்தது இது ஆறால் பெருக்கணும். ஓர் ஆறு ஆறு கழித்தல் ஆறு, ஓர் ஆறு ஆறு கழித்தல் ஆறு, ரெண்டு ஆறு பன்னிரெண்டு, இது கூட்டல் ஆகிடும், கூட்டல் பன்னிரெண்டு, பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் பத்து பன்னிரெண்டு கொண்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு, ஆறு ஒம்பது கொண்டிங்கன்னா கழித்தல் பதினஞ்சு, பூ பூஜ்ஜியம், ஆறில் ஆறு போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ என்ன கொடுத்துக்கிறாங்க? பூஜ்ஜியம் கழித்தல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல நம்ம பூஜ்ஜியமாக மாற்றணும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் ஆகணும். அப்போ இங்கே பத்து இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அப்போது இது ரெண்டால் பெருக்கி நம்ம கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மாறிடும். அப்போது ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். பாருங்கள், இது ஆர் த்ரீல ஆர் த்ரீ கழித்தல் ரெண்டு ஆர் டூவால் நம்ம பெருக்கி கழிக்க போகிறோம். அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் கழித்தல் அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம். அடுத்தது இது மூணாவது ரோவில் தானே பண்ண போகிறோம். அப்போது அது மூணாவது ரோ எடுத்து அப்படியே எழுதுங்க. பூஜ்ஜியம் கழித்தல் பத்து பதினாறு பூஜ்ஜியம். இது ரெண்டால் பெருக்கி கழிக்கணும். பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், ஐ ரெண்டு பத்து கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் பத்து, ஐ ரெண்டு பத்து கழித்தல் பத்துன்னு வரும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியமே வரும். அப்போ பூஜ்ஜியம் பதினாறில் பத்து போச்சுன்னா ஆறு, பத்தில் பத்து போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போ என்ன வருது? பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல நீங்கள் பூஜ்ஜியம் ஆக்கணும். அப்போ இதுவும் பூஜ்ஜியம் ஆக்கணும்னா ஐமு பதினஞ்சு. அப்போ இது மூணால் பெருக்கி நம்ம கழிச்சிடலாம். அப்போது ஆர் ஃபோரில் ஆர் ஃபோர் கழித்தல் த்ரீ ஆர் டூ. அப்போது ஆர் ஃபோர் எடுத்து அப்படியே எழுதுங்க பாருங்கள். பூஜ்ஜியம் கழித்தல் பதினஞ்சு இருபத்தி ரெண்டு பூஜ்ஜியம். இது நம்ம மூணால் பெருக்கி கழிச்சிடணும். அப்போ பூஜ்ஜியம் மூணு பூஜ்ஜியம், ஐமூ பதினஞ்சு கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் பதினஞ்சு, ஐமூ பதினஞ்சு கழித்தல் பதினஞ்சு பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் இருபத்தி ரெண்டு பதினஞ்சு போச்சுன்னா ஏழு, பதினஞ்சு பதினஞ்சு போச்சுன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். அப்போது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம்.
ஸ்டெப்பு பாருங்கள், இங்கே பூஜ்ஜியம்னு ஆக்கணும். அப்போ பூஜ்ஜியம் ஆக்கணும்னா இந்த ஆர் த்ரீயை ஆறாலையும் வகுத்துடலாம், ஆர் ஃபோரை ஏழால் வகுத்துடலாம் நம்ம. அப்போ பார்த்தீங்கன்னா ஆர் த்ரீயில் ஆர் த்ரீ வகுத்தல் ஆறு, அதே மாதிரி ஆர் ஃபோரில் ஆர் ஃபோர் வகுத்தல் ஏழால் நம்ம வகுத்துட்டிங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் ரெண்டு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் கழித்தல் அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம். அப்படி இல்லைன்னா ஆர் டூலேயும் பாருங்கள், ஆர் டூவும் ஆர் டூ வகுத்தல் அஞ்சால் வகுத்திடலாம். அஞ்சால் வகுத்திங்கன்னா அஞ்சால் அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு வரும். அப்போ கழித்தல் ஒன்றுன்னு வரும். அதே மாதிரி இங்கே ஒன்றுன்னு வரும். அடுத்தது இது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஆறால் வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வரும், இது பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் இதுவும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு ஏழால் வகுத்திங்கன்னா ஒன்றுன்னு வரும், இது பூஜ்ஜியம்னு ஆகிடும். அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இந்த இடத்துல பூஜ்ஜியம் வர வைக்கணும்னா ஆர் ஆர் ஃபோர்லேருந்து ஆர் த்ரீயை கழிச்சிட்டிங்கன்னா வந்துடும். அப்போது ஆர் ஃபோரில் ஆர் ஃபோர் கழித்தல் ஆர் த்ரீ. அப்போது ஃபஸ்ட்டு மூணு ரூபா அப்படியே தான் வரும். ஒன்று ஒன்று கழித்தல் ரெண்டு பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம். இதுலேருந்து இது கழிக்கணும். அப்போ எல்லாமே பூஜ்ஜியம். ஒன்றில் ஒன் போச்சுன்னா பூஜ்ஜியம். அப்போ இது எல்லாமே பூஜ்ஜியம்னு வந்துச்சுங்களா? அவ்வளோதான் இந்த ஸ்டெப்பு. அப்போ பாருங்கள், ரோ ஆஃப் ஏனா இதில் எவ்வளோ இருக்குது? அபூஜ்ஜிய நிறைகள் ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் ரோ ஆஃப் ஏ பார் பியும் எவ்வளோ இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால அப்போது எனவே row of A is equal to row of A bar B is equal to மூணு. இது மூணுனா மதிப்பிட வேண்டிய மாறிகளின் மாறிகளின் எண்ணிக்கை. இப்போது ஆதலால் தொகுப்பிற்கு தொகுப்பிற்கு வெளிப்படை வெளிப்படை தீர்வு மட்டும்தான் உண்டு. தீர்வு மட்டும் தான் உண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு உங்களுக்கு முடிஞ்சிச்சு.